Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம புளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து மத்தியானம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் கொடுத்துவிடுறது நல்ல ரெசிபி இது. இதை எப்படி பண்ணுறது, இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை இப்போ பார்ப்போம். சாதம் வந்து ஒரு கப் ரைஸ்க்கு மூன்றரை கப் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசி, மூணு மூன்றரை கப் தண்ணி. கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் இந்த மாதிரி வகுந்து விட்டுக்கணும். இது வந்து கால் டீஸ்பூன் பெருங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு டீஸ்பூன் அளவு நிலக்கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி. இது வந்து அரிசி ஒரு பங்குன்னா கால் பங்கு வெந்தயம், ஒரு வரமிளகாய் மூணையும் சேர்த்து நல்லா வெதுப்பி விட்டுக்குங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் ட்ரையாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாம்பார் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது போட்டோம்னா உங்களுக்கு நீங்கள் சா நீங்கள் பண்ணுற சாம்பாரும் சரி புளியோதரையும் சரி ரொம்ப நல்ல வாசமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் காய வச்சு நிலக்கடலை பருப்பை முதல்ல வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இன்னொரு கிணத்துல எடுத்து வச்சிடலாம், தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போடுறேன். பச்சை மிளகாய், வரமிளகாய் வரமிளகாய் கிள்ளி விட்டு போட்டால் தான் காரம் வரும். முழு முழுசாக போட்டால் வர காரம் வராது. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை. இப்போ புளி நல்லா திக்காக, புளியை வந்து திக்காக கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு தான் அதை ஊற்றிடலாம். மஞ்சள் தூள். இது வந்து அரிசி வெந்தயம் எல்லாம் சேர்த்து வெதுப்பி அரைச்ச தூள். இப்போ வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் சுற்றி வெளியில் வந்துடும். புளி வந்து எண்ணெயை வெளில தள்ளிடும். அப்போம்போ அந்த சமயத்தில் நீங்கள் உப்பு போட்டு சாதத்தெல்லாம் போட்டு கிண்டிடலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் எண்ணெய் ஒதுங்கி வந்துருச்சு. கடலப்பருப்பையும் போடுறேன். சாதம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.